ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளையும் ஆண்டவருடைய வார்த்தையோடு நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கை பாதையின் அஸ்திபாரம் என்பதை நினைவு கூர்ந்து அந்த வார்த்தைகளின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தீமையும் நன்மையே என்கிற சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். இந்த நாளை துவக்கும் போது ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில பல தீமையான சம்பவங்களை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம், அல்லது சில தீமையின் பாதைகள், கடின பாதைகளை நீங்கள் கடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் இவை யாவற்றையும் நன்மையாக மாற்றுகிற தேவன் உங்களோடு இருக்கிறபடினாலே தீமையும் என் வாழ்க்கையிலே எனக்கு நன்மையைத்தான் கொண்டு வரும் என்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே உண்டாவதாக. கேட்ட வசனம் சொல்லுகிறது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் தெய்வ பிள்ளைகளாகிய உங்களுடைய வாழ்க்கையிலே தீமையான சம்பவங்கள் நடக்க நேரிட்டாலும் கூட அந்த தீமையான சம்பவங்களையே நன்மையாக மாற்றிவிடக்கூடியவர். சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர், புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறவர், அழுகையை நீரூற்றாய் மாற்றுகிறவர். நிச்சயம் அதை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். சிலர் கடந்து போன பழைய காரியங்களையே நினைத்து துக்கப்பட்டு கொண்டிருப்பார்கள். பழைய தீமையான சம்பவங்கள், நடந்து போன பல துக்கங்கள், இழப்புகள், இவைகளையே நினைத்து சோர்ந்து போய் கொண்டிருப்பார்கள். நான் சொல்லுகிறேன், அந்த கடந்த கால சம்பவங்களை உங்கள் வெற்றி வாழ்க்கையின் படிக்கட்டுகளாக மாற்றி அதன் மேலே ஏறி நடவுங்கள். நிச்சயம் தெய்வன் உங்களுக்கு நன்மையை வைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? அந்த தீமையான சம்பவங்கள் தான் உங்கள் வாழ்க்கையின் நன்மையின் அஸ்திபாரம். தேவன் அதை கொண்டுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். உங்கள் சங்கடங்களை கூட ஆண்டவர் சாட்சிகளாக மாற்றக்கூடியவர். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள் பிரியமானவர்களே. வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் எல்லோரையும் நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாருமே கடின பாதைகளை கடந்துதான் வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கடின பாதைகள் தான் அவர்களை ஆசீர்வாத வாய்க்காலுக்கு நேராய், மேன்மையான உயர்வுக்கு நேராய் அவர்களை வழிநடத்தினது. யோசேப்பு, யோபு, தாவீது போன்ற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது சகலமும் அவர்கள் வாழ்க்கையிலே தீமையாய் இருந்தது. ஆனால் அந்த சகலத்தையும் ஆண்டவர் நன்மையாக முடிய பண்ணினார். உங்களுடைய வாழ்க்கையை இந்த காலை வேளையிலே நன்மைக்கு நேராய் நடத்துகிற தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். அவர் கரம் பிடித்து உங்களை நடத்துவார். நித்திய பாதையிலே நடத்துவார், நேர்த்தியான பாதையிலே நடத்துவார், ஆசீர்வாதமான பாதையிலே நடத்துவார். தீமையும் நன்மையே என்கிற சிந்தை உங்களுக்குள்ளே இருக்குமானால் நடந்து போன தீமைகள், நடந்து கொண்டிருக்கிற தீமைகள், இவை யாவற்றையும் நீங்கள் நல்ல மனதோடு ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் உடையவர்களாய் மாறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில இனிமேல் எது நடந்தாலும் கூட இதன் மூலமாக கூட தேவன் எனக்கு நன்மை செய்ய வல்லமையுள்ளவர் என்கிற நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் எதிர்கொள்வீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் தீமையும் நன்மையே. செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையிலும் தீமையும் நன்மையே என்று சொல்லி எங்களை பலப்படுத்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கேட்ட சத்தியத்தின்படி ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலையும் நன்மைக்கு எதுவாக மாற்றக்கூடிய தேவன் தங்களுக்கு இருக்கிறார் என்கிற விசுவாசத்திலே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தீமையும் உங்களுக்கு நன்மைதான். ஆமென்.